நமச்சிவாய வாழ்க வளமுடன். Kambangudi TV நேயர்களை வாழ்த்தி வணங்குகிறோம். நவக்கிரக வழிபாடு செய்வதற்கு நாம் அனைவரும் கோயிலுக்கு செல்கிறோம். நவக்கிரகங்களையும் சுற்றி வருகிறோம். ஒன்பது முறை சுற்றி வருகிறோம். அவைகளுக்கு உரிய காயத்ரி மந்திரங்களை சொல்லுகிறோம். சனீஸ்வர சன்னதி தனியாக இருந்தால் அதற்கு சிறப்பு சுற்று சுற்றி வந்து சனீஸ்வர காயத்ரியை சொல்கிறோம். ஆனால் தெரிந்து கொள்ள வேண்டியது, இந்த நவக்கிரகங்களையும் கட்டுப்படுத்தி வைப்பதற்கு சிவபெருமானால் நியமிக்கப்பட்டவர்தான் பைரவர். அன்பர்களின் கேள்வி, வீட்டில் பைரவர் படம் வைத்து வழிபடலாமா? இதுதான் அவர்கள் கேள்வி. அப்படி என்றால் எப்படி வழிபட வேண்டும்? எந்த திசையை நோக்கி வைக்க வேண்டும்? அனைவரையும் காக்கக்கூடிய கடவுளான பைரவர் கோவில்களில் தெற்கு நோக்கி அமர்ந்திருப்பார். சில கோவில்களில் பைரவருக்கு தனி சந்நிதி இருக்கும், தனி கோபுரத்துடன் கூடிய சிறிய கோபுரமும் இருக்கும். தேய்பிறை அஷ்டமி அன்று பைரவரை கோயிலில் சென்று வழிபடுவது மிகவும் சிறப்பு. அதேபோல் நம் வீட்டில் வழிபட வேண்டும் என்று சொன்னால் நம்மை காத்து கொண்டு இருக்கும் பைரவருக்கு நாம் வழிபட வேண்டும் என்ற உணர்வும் எண்ணமும் நமக்கு எப்போதும் இருந்து கொண்டே இருக்க வேண்டும். பைரவ மூர்த்தியின் படத்தை வைத்து பூஜிப்பது வீட்டில் சிறந்தது. ஆனால் திருவுருவப்படத்தின் அளவு மிகச் சிறியதாக இருக்க வேண்டும். அவரை தெற்கு அல்லது மேற்கு நோக்கி வைத்து கொள்ளலாம். பைரவமூர்த்திக்கு உளுந்து வடை, தயிர் சாதம், சர்க்கரை பொங்கல், மிளகு சாதம் என்று தங்களால் இயன்றவற்றை நிவேத்தியம் செய்து பைரவா அஷ்டகம் சொல்லி அஷ்டமி திதி என்று பைரவை வழி பைரவரை வழிபடுவது சிறப்பு. எனினும் தினமும் காலையில் குளித்து முடித்துவிட்டு உணவு அருந்துவதற்கு முன்பு இதுபோன்று வழிபாடுவது மிகவும் சிறப்பு. கோயிலுக்கு சென்று வழிபடுவதாக இருந்தால் சிகப்பு நிற பூக்களை பைரவருக்கு சாத்துவதற்கு கொடுக்கலாம். ஞாயிற்றுக்கிழமை ராகு காலத்தில் சென்று வழிபடலாம்.
அதேபோல் தேய்பிறை அஷ்டமி என்று பைரவரை, சிவன் கோயிலில் இருக்கும் பைரவரை அங்கு சென்று வழிபடலாம். பைரவருடைய பாயிரங்களை பாடலாம், அர்ச்சனை செய்யலாம். மிளகு சாதம், வடை, உளுந்த வடை இவற்றை பைரவருக்கு படைத்து அவற்றை பக்தர்களுக்கு விநியோகிக்கலாம். அந்த பிரசாதத்தை விநியோகிப்பது பைரவ வழிபாட்டின் முக்கிய அம்சமாகும். இவ்வாறு செய்து வந்தால் வாழ்க்கையில் நமக்கு ஏற்படுகின்ற தடைகள் நீங்கும், சோர்வு மறையும், உற்சாகம் பிறக்கும், தீயவை அகலும், நல்லதே நடக்கும், எல்லா முயற்சிகளிலும் வெற்றி கிட்டும். சிவனின் அம்சமான பைரவை பைரவரை வழிபட்டு தேய்பிறை அஷ்டமியில் அவரை வழிபடுவது ரொம்ப சிறப்பு. தினமும் பைரவ அஷ்டகத்தை சொல்லி வாருங்கள். நீங்கள் எல்லா வளமும் பெற்று வாழ்க்கையில் சிறப்பாக வாழ்வீர்கள். வாழ்க வளமுடன். ஓம் நமச்சிவாய.